வணக்கம் நண்பர்களே, Madhu Tamil Novels சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். எழுத்தாளர் மதுமதி பரத் அவர்களின் தீண்டாத தீ நீயே, அத்தியாயம் முப்பத்தி ஒன்பது. ஈஸ்வரின் கேள்வியில் தன்னுடைய செவித்திறனை குறித்த சந்தேகம் எழுந்தது வானதிக்கு. பின்னே அந்த நேரத்தில் நடந்து கொண்டு இருந்த விவாதத்திற்கு சற்றும் பொருந்தாத வகையில் பேசியவனை எப்படி கையாள்வது என்று திணறினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஹேய், நான் சொன்னது காதுல விழுந்துச்சா இல்லையா என்று கூறி அவள் கண்ணுக்கு நேரே ஒற்றை விரலால் அவன் சொடுக்கு போட வேகமாக சுய நினைவுக்கு வந்தாள் வானதி. இப்போ இப்போ நீங்க என்ன கேட்டீங்க? தெளிவுபடுத்தி கொள்ள விரும்பினாள் வானதி. உன்னை ஒரு பாட்டு பாட சொன்னேன் என்று அவன் ஒவ்வொரு வார்த்தையையும் தெளிவாக அழுத்தி உச்சரிக்க வானதியின் புருவங்கள் மேல் நோக்கி உயர்ந்தது. இப்போ எதுக்கு நீ இப்படி ஓவரா ரியாக்ட் செய்யற? உன்னை ஒரு பாட்டு தானே பாட சொன்னேன் என்றான் அசட்டையாக பேசுவது போல. அது எப்படி உங்களால நொடியில மாற முடியுது? நான் எங்கே மாறினேன்? அது இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி நீங்க வந்து என்ன? அவள் எப்படி நேரடியாக கேட்பது என்று வாய்க்கு வந்ததை உளர அவளது தடுமாற்றத்தை வெகுவாக ரசித்தான் ஈஸ்வர். என்ன சில்லக்கா, பேச தெரியாம வாயில வார்த்தையெல்லாம் கபடி ஆடுது என்றான் மந்தகாச புன்னகையுடன் ஒற்றை புருவம் ஏற்றி இறக்கி. இவன் வேணும்னே செய்றான் என்று அவனை மனதுக்குள் திட்டியவள் பதில் பேசாமல் நகர முனைய அவளது கைப்பற்றி இழுத்தான் ஈஸ்வர். எனக்கு ஆசை இருக்கு சில்லக்கா, கொஞ்சம் நஞ்சம் இல்ல, கடல் அளவு. இப்போ எனக்கு நீ வேணும் தான். உன்னை என்னோட மனசு எதிர்பார்க்குதுதான். அதை விட அதிகமா உணர்வுகள் தலைவிரிச்சு ஆடி பேய் ஆட்டம் ஆடுதுதான். நீ கொடுத்தா கொஞ்சம் கூட மிச்சம் இல்லாம உன்னை எடுத்துக்குவேன் தான். காதலை ஜெயிக்கிற அளவுக்கு ஆசையும் அதையும் விட அதிகமான தாபமும் அதையும் விட அதிகமான மோகமும் இருக்குதா. ஆனா அதுக்காக உன்னை உன்னோட சம்மதம் இல்லாம எடுத்துக்க எனக்கு இஷ்டம் இல்ல. நீ கேட்கலாம், இதுக்கு முன்ன நீ அப்படித்தானடா செஞ்சேன்னு. எனக்கு அப்போ வேற வழி தெரியல, அதனால அப்படி செஞ்சேன். ஆனா இனிமே நீ எந்த கட்டாயமும் இல்லாம முழு மனசோட என்னோட வாழணும்னு நான் ஆசைப்படுறேன். என்னைக்கு முழு மனசோட நீ என்னை ஏத்துக்கிறியோ அன்னைக்கு நான் உனக்கு காட்டுவேன் என்னோட காதலை, மோகத்தை, தாபத்தை. காமம் அப்படிங்கிறது ஒரு சாத்தான் சில்லக்கா, அதுல இருந்து தப்பிக்க தெய்வத்தின் துணை வேணும். அதுக்கு தான் உன்னை பாட சொன்னேன் என்றவனை இமைக்க மறந்து பார்த்தாள் வானதி. நான் பாடினாத்தான் உங்களுக்கு பிடிக்காதே. கப்பல்ல ஒரு முறை பாடினப்போ என்னை கொல்ற அளவுக்கு ஆத்திரமா பேசுனீங்க என்றாள் குற்றம் சாட்டும் பார்வையோடு. இனி அப்படி சொல்ல மாட்டேன், நீ பாடு பிளீஸ் என்றான் கெஞ்சலாக.
நீ சொன்னா நான் கேட்கணுமா? முடியாது போடா என்று முகம் திருப்பி கொண்டவளை பார்த்து அவனுக்கு சிரிப்பு தான் வந்தது. சிலக்கா, கட்டில்ல கபடி ஆட உனக்கு பிடிக்காதுன்னு நினைச்சுதான் உன்னை பாட சொன்னேன். நீ அமைதியா இருக்கிறத பார்த்தா உனக்கு பூரண சம்மதம் போலவே. அதனால நீ இல்ல வேண்டாம், நானே உங்ககிட்ட வரேன் என்று அவன் பேசி முடிப்பதற்குள் அவன் புறம் திரும்பியவள் பாடி தொலைக்கிறேன் என்றாள் பல்லை கடித்தபடி. எனக்கு பிடிச்ச அதே பாட்டு பாடு என்றவன் ஒன்றுமே பேசாமல் அவளது கைப்பிடித்து கட்டிலுக்கு அழைத்து சென்று அவளது மடியில் தலை வைத்து கண்மூடி அவளது பாடலுக்காக கண்மூடி காத்திருந்தான். இரவு நேர அமைதி எங்கும் நிறைந்திருக்க அந்த நேரத்தில் வானதி பாடிய பாடல் தேனாக அவன் செவிகளில் பாய்ந்தது. கற்பூர பொம்மை ஒன்று, கைவீசும் தென்றல் ஒன்று, கலந்தாட கை கோர்க்கும் நேரம், கண்ணோரம் ஆனந்த ஈரம், முத்தே என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடமா, நீ பாடமா. முழு பாடலையும் அவள் பாடி முடிக்கும் வரை ஈஸ்வரிடம் ஒரு சின்ன சலனம் கூட இல்லை. கண்களை மூடி அந்த பாடலை உள்வாங்கிக் கொண்டு இருந்தவன் என்ன நினைக்கிறான் என்பதும் வானதிக்கு புரியாமல் போக இருளில் அவன் முகத்தையே கூர்ந்தபடி பாடிக்கொண்டு இருந்தவள் அப்பொழுதுதான் உணர்ந்தாள் தன்னுடைய மடி ஈரமாவதை. பதட்டத்தோடு ஈஸ்வரின் முகத்தை கைகளில் ஏந்தி பார்த்தவள் அதிர்ந்து போனாள். அவன் கண்களில் கண்ணீர். பூகம்பமே வந்தாலும் சிறு புன்னகையோடு அதை எதிர்கொள்பவனின் கண்களில் இருந்து கண்ணீர். ஆனால் ஏன் இந்த பாட்டு ஏதோ ஒரு விதத்தில் அவனை பாதிப்பதை அவளால் புரிந்து கொள்ள முடிந்தது. அன்றும் இதே காரணத்தால் தான் தன்னை பாட வேண்டாம் என்று சொன்னானோ என்று அவள் யோசனையோடு அமர்ந்திருக்க கண்ணிமைக்கும் நேரத்தில் கட்டிலில் படுத்தவன் வழக்கம் போல அவளை அள்ளி நெஞ்சில் போட்டுக்கொண்டு சில கணங்களில் உறங்கியும் போனான். அவன் கண்களில் இருந்து வழிந்து பாய்ந்த கண்ணீர் கொடுகளை பார்த்து யோசித்துக் கொண்டே இருந்தவள் தன்னையும் அறியாமல் உறங்கி போனாள். விடிந்ததும் அவளுக்கு முன்னதாகவே அவன் கிளம்பி இருக்க இப்படி தூங்கி விட்டோமே என்ற குற்ற உணர்வோடு அறக்க பறக்க கிளம்பி வந்தாள் வானதி. சாப்பாட்டு மேஜையில் அவளுக்கு முன்னரே அமர்ந்து இருந்த ஈஸ்வரை பார்த்ததும் முதல் நாள் இரவின் தாக்கம் எதுவும் இழையோடுகிறதா என்று கவனித்தபடியே வந்தவள் அவனுக்கு எதிரில் இருந்த சேரில் அமர்ந்து கொண்டாள். உள்ளுணர்வு உந்த எதிரே நிமிர்ந்து பார்த்தவள் அப்போதுதான் கவனித்தாள் அங்கே இருந்த மற்ற இருவரையும். வைத்தீஸ்வரன் அவளை பார்க்கவே இல்லாதது போல ஒற்றை கையால் தடுமாறி உணவை வாயில் நுழைத்து சாப்பிட்டு கொண்டிருக்க பூபதியின் பார்வையோ அவளை துளைத்து கொண்டு இருந்தது.
அவர் பார்வையில் ஏதோ ஒரு மாற்றம் இருந்தது. நேற்றைய பார்வைக்கும் இன்றைய பார்வைக்கும் கண்டிப்பாக ஏதோ ஒரு வித்தியாசம் இருந்ததை உணர முடிந்தவளால் அது என்ன என்பதை அறிய முடியவில்லை. ஈஸ்வர் கண்ணை காட்ட மௌனமாக அமர்ந்து உணவை உண்ண தயாரானாள் வானதி. இந்த ஜமீனுக்குன்னு அந்தஸ்து பாரம்பரியம் எல்லாம் இருக்கு, இப்படித்தான் ஆடி அசைந்து எழுந்து வர்றதா என்று புகைச்சலோடு பேசியது வேறு யாராக இருக்கக்கூடும் பூபதியை தவிர? என்ன பதில் பேசுவது என்று புரியாமல் அவள் திருதிருக்க அவளுக்காக பரிந்து பேசினான் ஈஸ்வர். ஆனால் அவன் பேசியதை கேட்டு அவளுக்குத்தான் சுவற்றில் முட்டி கொள்ளலாம் போல இருந்தது. இது என்ன அவளை கேள்வி மேல கேள்வி கேட்கிறீங்க? புதுசா கல்யாணம் ஆனவங்களை பார்த்து இப்படித்தான் கேட்கறதா தாத்தா என்றவன் பேசி முடித்ததும் யாரும் அறியாமல் அவளை பார்த்து கண் சிமிட்ட வானதிதான் அவசரமாக குனிந்து தட்டில் புதையலை தேட வேண்டியதாயிற்று. ஹம், வீட்டுக்கு வந்ததும் முதல்ல பூஜை அறையில விளக்கேத்தணும், நேரா டைனிங் ஹாலுக்கு வரக்கூடாது என்றவரின் பேச்சில் கோபம் அடைந்து வானதி பார்வையை உயர்த்த அவளை முந்திக் கொண்டு அவரை கண்டித்தான் ஈஸ்வர். இது அவ வீடு தாத்தா, எப்போ எந்த வேலையை அவளுக்கு செய்யணும்னு தோணுதோ அப்போ செய்வா, அதையெல்லாம் யாரும் அவளுக்கு சொல்ல வேண்டாம். அதுவும் இல்லாம நம்ம வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் அவளுக்கு உடனே பழகிடுமா? இப்ப தானே வந்திருக்கா, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சொன்னா புரிஞ்சுக்கிட்டு செய்வா என்றவன் ஆதரவான பார்வையை வானதியின் பக்கம் செலுத்தினான். என்னதான் வானதிக்கு ஆதரவாக ஈஸ்வர் பேசினாலும் வானதியால் அங்கே இருக்கவே முடியவில்லை. பேருக்கு எதையோ குறித்தவள் அமைதியாக மாடி ஏறி சென்று விட்டாள். தினம் தினம் இந்த திவான் பூபதியின் பேச்சுகளை சகித்து கொள்ள தன்னால் முடியும் என்று அவளுக்கு தோன்றவில்லை. எத்தனை சீக்கிரம் முடியுமோ அத்தனை சீக்கிரம் சுந்தரேசன் ஐயாவிடம் போய் சேர்ந்துவிட வேண்டும் என்று எண்ணியவளுக்கு அதன் பிறகு வேறு எதை பற்றியும் சிந்திக்க நேரம் இல்லாமல் போனது. அடுத்து வந்தவர்கள் அன்றைய விழாவிற்காக அவளை அலங்கரிக்க தொடங்க மற்ற எதையும் பற்றி சிந்திக்க நேரம் இல்லாமல் போனது. புடவை அணிந்து அழகிய கண் கூசும் மின்னலென வெளியே வந்தவளின் பார்வை அவளையும் அறியாமல் அவளது கணவனை தேட கம்பீரமாக அவளுக்கு எதிரில் நடந்து வந்தவனை கண்டு இமைக்க மறந்து போனாள். வேஷ்டியை சாதாரணமாக அணியாமல் பின்பக்கம் முடிச்சிட்டு அந்த ஊரின் பாரம்பரிய முறைப்படி அணிந்து இருந்தவன் தலையில் தலைப்பாகையை அணிந்தபடியே அவளை பார்த்தவனின் கண்களில் மின்னல் தெரித்தது. வேகமாக அவளின் அருகில் வந்தவன் அவளை மேலிருந்து கீழாக ஏற இறங்க பார்த்தான். நகை கம்மியா போட்டிருக்கியே, என் கூட வா, இன்னும் கொஞ்சம் நகை போட்டுக்கோ என்றவன் அவளுடைய பதிலை எதிர்பாராமல் தன்னுடைய அறைக்கு வேகமாக இழுத்து சென்றவன் கதவை சாத்திவிட்டு அவசரமாக அவளை அள்ளி அணைத்தான்.
ரொம்ப சோதிக்கிறடி. காதோரம் அவன் முணுமுணுக்க வானதிக்கு அவஸ்தையாக இருந்தது. எல்லாரும் வெயிட் பண்றாங்க. அவனை தள்ளிவிட முயன்றபடி அவள் பேச அவன் காதில் அதெல்லாம் கொஞ்சமாவது ஏறினால் தானே. பண்ணட்டும், புடவை கசங்கிடும், கீழே போகலாம் என்றாள் அவனை தள்ளி நிறுத்த முனைந்தபடியே. அப்போ புடவை வேண்டாம் என்றவனின் கைகள் அவள் புடவையை பற்ற அவன் கைகளை இறுக பற்றி கொண்டாள் வானதி. பிளீஸ். தவிப்போடு அவள் குரல் வெளிவர ஆழ்ந்து பெரிய மூச்சுகள் எடுத்து தன்னை நிலைப்படுத்தி கொண்டவன் அவளை அருகில் இழுத்து நெற்றியில் மென்மையாக ஒரு முத்தத்தை பதித்துவிட்டு அவளை தன்னுடைய தோளில் சாய்த்து கொண்டான். மாமான்னு ஒரு தடவை கூப்பிடேன் சிலக்கா. ஏக்கமும் எதிர்பார்ப்பும் நிறைந்து வழிந்தது அவன் குரலில். ம்ஹும், மாட்டேன் என்றவள் அவன் அசந்த நேரத்தில் அறையை விட்டு வெளியேறிவிட ஈஸ்வரின் பார்வை யோசனையோடு அவள் மீது நிலைத்து இருந்தது. தன்னை அவள் கணவனாக ஏற்றுக்கொள்ளவே மாட்டாளோ என்ற எண்ணம் தோன்றிய அந்த நொடி அவன் உடலில் மின் அதிர்வுகள் தோன்றியது. இல்லை, அப்படி நடக்காது. என்ன அவ கண்டிப்பா ஏத்துப்பா. நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழத்தான் போறோம் என்றவன் அறையை விட்டு வெளியேறி வானதியுடனும் மற்றவர்களோடும் சேர்ந்து விழா நடக்கும் இடத்திற்கு வந்து சேர்ந்தான். அது அவர்களுக்கு சொந்தமான இடத்தில் அவர்களிடம் வேலை பார்க்கும் தொழிலாளர்களுக்கு அவன் ஏற்பாடு செய்திருந்த விழா. அதீத ஆடம்பரங்கள் இன்றி அதே சமயம் எந்த குறையும் சொல்லிவிட முடியாதபடி சிறப்பான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருந்தது. குழுமி இருந்தோர் அத்தனை பேரின் பார்வையும் தன் மீது ஆர்வத்தோடு படிந்திருப்பதை வானதியால் உணர முடிந்தது. கொஞ்சம் கூட அவள் மனம் பதட்டம் அடையவில்லை. அவர் என் கூடவே இருக்கும் பொழுது எதற்கு பயம் என்ற எண்ணம் அவளையும் அறியாமல் தோன்ற அதிர்ச்சியுடன் அருகில் நடந்து வந்து கொண்டிருந்தவனை பார்த்தாள். அவன் சுற்றி இருந்த எல்லோருக்கும் பொதுவாக வணக்கம் தெரிவித்தபடி நடந்து செல்ல வானதியோ பரபரப்பானாள். இதற்கு அர்த்தம் என்ன தெரியுமா என்று அவள் மனமே அவளிடம் கேள்வி கேட்க அதற்கு பதில் சொல்ல விரும்பாமல் அந்த கேள்வியை ஒதுக்கி தள்ளினாள் வானதி. தொழிலாளர்கள் அனைவருக்கும் புது உடைகள் அவர்கள் இருவர் கையாலும் கொடுக்கப்பட வானதி ரொம்பவே மகிழ்ந்து போனாள். ஆசிரமத்தில் இருந்தவரை வாங்கி மட்டுமே பழக்கப்பட்டவள் முதன் முறையாக மற்றவர்களுக்கு கொடுக்கிறாள். அதை எண்ணி எண்ணி ஆனந்தம் அடைந்தாள். அவ்வப்பொழுது இதுபோல மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவளையும் அறியாமல் அவள் நெஞ்சில் தோன்றியது. தொழிலாளர்கள் பேசிய மொழி புரியாவிட்டாலும் அவர்களின் கண் வழியே அவர்களின் அன்பை உணர்ந்தாள் வானதி. அவர்களின் பார்வை தங்கள் இருவரின் மீதும் மரியாதையுடனும் அன்புடனும் கலந்து பதிவதை கண்டு கொண்டவளுக்கு அவர்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகரிக்க தொடங்கியது. கொஞ்ச நேரம் முன்பு அந்த வீட்டை விட்டு கிளம்ப வேண்டும் என்று அவள் எடுத்த உறுதிமொழி காணாமல் போயிருக்க மகிழ்ச்சியோடு இருந்தாள் வானதி. அவளது மகிழ்வை எண்ணி ரசித்தவாறே ஈஸ்வரும் எல்லோரோடும் கலந்து பேசிக் கொண்டு இருக்க, அந்த இருவரின் மகிழ்ச்சியை கெடுக்கும் வண்ணம் அதே நேரம் அதே இடத்தில் ஒரு திட்டம் உருவாகி கொண்டு இருந்தது. ஆம், ஜமீனின் திவான் பூபதி தனக்கு நம்பிக்கையான வேலையாட்களோடு யாருக்கும் தெரியாமல் அங்கேயே ஒரு மறைவிடத்தில் வானதிக்கு எதிரான சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருந்தார். தீ தீண்டும். நீங்க எங்க சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா எங்க சேனலை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. எழுத்தாளரோட அடுத்தடுத்த படைப்புகளை கேட்டு ரசிப்பதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. கதை எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம உங்க லைக்ஸ் கமெண்ட்ஸ் மூலமா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம் நண்பர்களே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜானு. நன்றி, வணக்கம்.